Beautiful lady,
ஆ
ஓஹோ,
beautiful figure,
அதான் தள்ளி வச்சு.
beautiful eyes, கண்ணு, பியூட்டிஃபுல் நோஸ், மூக்கு,
ice.
ம்
பியூட்டிஃபுல் நெக், கழுத்து. ஆண்டவன் மகாலட்சுமி மாதிரி முகத்தை படைச்சு ஒட்டடை குச்சி மாதிரி உடம்ப கொடுத்து அந்த ஒட்டடை குச்சியில ஒரு பட்டாடைய கட்டிக்கிட்டு ஒரு பக்கம் பார்த்தா எங்க அக்கா கே ஆர் விஜயா மாதிரியே இருக்கே, ஒரு பக்கம் பார்த்தா சாவித்திரி மாதிரியே இருக்கே, ஒரு பக்கம் பார்த்தா சிம்ம உமரன் மாதிரியே இருக்கே, ஐ சிம்ரன் மாதிரியே இருக்கே.
ம் ஆஹா. ம் என்னது? ஆமா.
நீ ஒரு பாபிலோனியா தொங்கும் தோட்டம், நீ ஒரு பைசா நகரத்து சாய்ந்த கோபுரம், நீ ஒரு டெல்லி தாஜ்மஹால்.
ஆ என்ன? யோ, இதெல்லாம் சுற்றுலா தலமாச்சே.
I love you.
உங்க மாதிரியா எனக்கு வர்ற கோவத்துக்கு என்ன பண்ணுன்னு தெரியாது. என்னை பார்த்தா எப்படியா தெரியுது உனக்கு?
நான் உன்னை நான் உன்னை நான் உன்னை இல்தக செய்யா பண்றேன்.
நான் என்ன சுற்றுலா தலமா நான் உனக்கு? அப்படின்னா
காதல் ஆசை.
அப்படின்னா
உன்னை நான் அஞ்சு வருஷமா யூடியூப்ல பார்த்தேன்.
அப்படியா?
அப்பவே என் இதை கொடுத்துட்டேன், மனசை கொடுத்துட்டேன்.
எதை கொடுத்தீங்க எனக்கு தெரியாம? அப்படிங்களா?
உன்னை எப்ப நேரடியா பார்த்து என்னுடைய இல்தக செய்யாவை சொல்லுவோம்ட்டு வந்திருக்கேன்.
சரி. ஆ எங்க?
வா போவோம். இல்தக செய்யா பண்ண.
யோ, எனக்கு வர்ற ஆத்தத்துக்கு என்ன பண்ண தெரியாது. ஆமா, நீ என்ன வான்னு வர்றதுக்கு போன்னு இப்போ கூப்பிடுறதுக்கு என்னன்னா நீ வச்ச ஆளா? நீ யார் எனக்கு? அண்ணனா, தம்பியா, மாமனா, மச்சானா, அவனா, இவனா, ஆத்திரமா இல்லையா? முட்டு சொந்தக்காரனா? எப்படியா நீ என்னை பார்த்து கூப்பிடல? நீ வேற ஆளை பாரியா.
ஓ my God! என்ன உனக்கு தெரியல?
தெரியல தெரியல,
தெரியாது. இந்த மைக் செட் ஓனரை உனக்கு தெரியுமா?
தெரியாது தெரியாது.
தெரியாதவர் சாமான்ல எப்படிமா நீ வாய வைக்கிறியா?
வைக்க வேண்டியது அவரோட கடமை, பேச வேண்டியது என்னோட கடமை. அதெல்லாம் பேசி நிற்கிறேன்.
அவ ஜாமான் அவரை விட்டு அவர்கிட்ட நீ கேட்டுக்கிட்டு தான் வாய வைக்கணும்.
என்ன வைக்க வேண்டியது அவரோட கடமை, பேச வேண்டியது என்னோட கடமைன்னு சொல்லிட்டானா இல்லையா?
இது யாருன்னு தெரியுமா?
யார் இது?
இது மைக்குன்னு நினைக்கிறியா?
மைக்கு தான் அது.
மைக் இல்ல, அது வெள்ளச்சாமி.
அப்புறம் என்ன சொல்றீங்க?
அந்த மைக்கு வெள்ளச்சாமி.
அப்படியா?
அந்த ஆம்பிள் பாருதான் மன்னார்குடி சாந்தி.
என்ன சொல்றீங்க?
இது என்ன பொத்தல் கொஞ்சம் கூட இருக்கு.
ஐயே, இது வந்து வெள்ளைச்சாமி,
இது யாருமா? அந்த ஆம்பிள் பாரு.
மன்னார்குடி சாந்தி.
இது எதுல போய் சொறி இருக்கு?
இது வெள்ளைச்சாமி.
அதுக்கு அதுக்கு தாண்டா வந்திருக்கேன். இது வெள்ளச்சாமி, ஆம்பில் பாரு சாந்தி.
சரி சரி,
இப்ப இது எதுல போய் சொறி இருக்கு?
சாந்தி விட்டு ஆம்பளை பேர்ல போய் சொல்லிருங்க.
அதுக்கு தாண்டா வந்திருக்கேன்.
அதுக்கு நீ என்ன பண்ண போறீங்க?
உனக்கு எனக்கு சம்மந்தம் இருக்கு.
என்ன சம்பந்தம்?
சட்டியில வேகிற பொத்த வடை எதை எதிர்பார்க்கும்?
கம்பிய
இந்த சர்வீஸான சட்டியா இருக்கு.
நாங்களும் பார்த்துருக்கோம்ல.
கம்பியை ஏன் தெரியுமா எதிர்பார்க்குது?
ஏன்
வெந்துகிட்டு இருக்கிற பொத்த வடை நினைக்குமா, தான் ஒரு பக்கமாவே வெந்து கருகி போ போய்விடக்கூடாது என்பதற்காக எப்படா அந்த கம்பி வரும், நம்மளை பதமா பிரட்டி விடும்.
என்ன நினைக்கும் என்பதற்காக. சரி, ஆ அப்படிங்களா?
இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கே, இதுதான் என்ன சட்டி. வடை சுடுற ஆள் யார் தெரியுமா?
யாரு?
இந்த நாடகத்தை கான்டாக்ட் பண்ண மிஸ்டர் அந்த அண்ணன். இத்த தண்டி என்ன சட்டியில சாந்திங்கிற பொத்த வடைய தட்டி போட்டிருக்காப்புல. ஏன் இந்த வெள்ளச்சாமி கம்பி பிரட்டி விடத்தான்.
ஏன் இங்க பாருங்க,
என் கம்பி மட்டும் உன் வடைய பிரட்டி விடல, உன் வடை ஒரு பக்கமா வெந்து கருகி போய் நாய் கூட நோந்து பார்க்காது.
விடல. சரி ஏங்க, என் முட்டையோட கருகி போனாலும் சரி, வீணா போனாலும் சரி, குப்பைக்கு போனாலும் சரி, நீங்க நோந்து பக்கம் வந்தா போதும், புரியுதா?
கூட்டத்தன்னு கூட்டத்தன்னு வச்சுக்க, குண்ணா குடிக்க அண்ணா காவடி எடுத்துரு
நான் போறபடிலாம் கொட்டை தெரிஞ்சு பேர் தெரிஞ்சுங்க, தாவ கொட்டை.
போட்டுனா உங்க பொட்டி தெரிஞ்சு போ.
நான் குடுக்கிற குடல உங்க குடும்பமே குண்டிய நட்டுக்கு நிக்கிறது தெரிஞ்சுக்கோங்க.
நீ எப்ப கொடுப்ப வெள்ளச்சாமி கோத்துக்கிட்டு தெரியும் தான் வந்திருக்கேன்.
சதா போயா அவனுக்கு தெரியும்.
இந்த அனாவசியமா போக்குன்னு அப்புறம்
என்னையா என்ன என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ
அந்த பிள்ளைடா எச்சியா துப்பி வம்புழுக்குது.
என்னது?
ஆம்பளை என் நெஞ்சில கைய வச்சு தள்ளுற.
அப்படிதான் பண்ணுவ. என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ?
இருமா
தெரிஞ்சு போயிரு.
என் குஞ்சு குட்டி
என்ன குட்டி?
தம்பி, ஆல்ரவுண்டுக்கார தம்பி, அந்த பிள்ளை என்ன அடிக்க வரல, முத்தம் கொடுக்க வருது.
ஏன் அப்புறம்?
ஐயோ ஆசைப்படுற.
ஆஹா.
லைட் எரியவும் நெஞ்சோட போயிருச்சு.
ஓஹோ, இல்லன்னா
லைட் எரியல குஞ்சுல கொடுத்துருப்பேன்.
இங்க பாரு, மைக் எடுத்து மண்டை அடிச்சு தெரியுமா இல்லையா? என்ன அடிச்சிருக்க நீ?
மைக்கு மட்டும் மண்டையை உடைக்காது, கல்லு மண்டையை உடைக்கும்.
ஆ உடைக்க தெரியும்ல.
ரொம்ப பேச்சுனா திருகி போடுவேன்.
ரொம்ப பேசுனா பிடிச்சி வாயை பிடிச்சி கிழிச்சு போடுவேன், கிழிச்சு.
ரொம்ப பேச்சுனா உன் மூக்கை பிடிச்சி கடிச்சு போடுவேன்.
நான் கசக்கி பிடிச்சி நசுக்கி எடுத்து வச்சுக்கோங்க.
ரொம்ப பேச்சுனா உன் கண்ணத்தை பிடிச்சி கடிச்சு போடுவேன்.
ரொம்ப பேசுனா குறவாலே கடிச்சிருவேன்.
இதொரு அளவுக்கு மீறி பேச்சுனா, ரொம்ப பேச்சுனா மச்சு மச்சு மச்சுன்னு முத்தம் கொடுத்துருவேன்.
என்ன கொலாய கிடைக்கிறியா?
யாரு சதா போயா ஒன்ன ஒன்ன மாதிரி
இப்படியாட்டா ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டு இருக்கிய, ஒரு வேலையும் நடந்த பாடு இல்லை.
போனா
ஒன் ஒன்ன மாதிரி எத்தனை பேர் பாரு சதா போயா அவனு தெரியும்.
போனா போது பொட்டச்சி ஆச்சே, அழகா இருக்கியே, வா போவோம் அப்படிங்கிற.
யோ பொட்டச்சினா கண்ணு தெரியாம தெரியும் நானு.
பெட்டச்சி பெட்ட பெட்டச்சி
என்னது பெட்டச்சியா? ஆண் பிள்ளைக்கு மரியாதை கொடுக்காட்டே ஜான் பிள்ளைக்கே விட்டு பார்த்து நிக்கிறேன் நானு. ஒழுங்கா வந்த வழியை பார்த்து ஓடி போயிரு.
ஓடி போயிரு ஓடி போயிருன்னு சொன்ன சரித்திரம்.
அப்புறம் கிளம்பியா, காத்து வரட்டும்.
ஓடி போயிருவோம் வா, ஓடி போயிருவோம் வா அப்படி மட்டும் கூப்பிட்டீங்கன்னா அதுதான் சரித்திரம்.
ஓடி போங்க, நான் மாட்டேன். என்ன சரித்திரம்?
சரித்திரம்.
இங்க பாருங்க.
என்னடா தருத்தி இருக்கிற, அப்புறம் சருத்தி இருக்கிற,
காட்டுல காட்டுல கிடக்குது எலும்புச்சம்பளம், கடல்ல கிடக்குது உப்பு.
சரி,
ரெண்டு என்ன ஐத்தேமா ஏன் மாமே மகளா, ரெண்டு ஒண்ணும் சேர்ந்து ஊறுகாய் ஆகி பாட்டுக்குள்ள நுழைகிறது இல்ல.
இல்லையே. ஆமா.
வெள்ள வெள்ளச்சாமி உப்பு,
நுழையிறது இல்லை.
ஓ
என்னடா தடவுற?
நீ நீ எலும்பு சம்பளம்.
சரி.
என் கூட சேர்ந்து நீ நாளா பொழந்துட்டீன்னா நான் மட்டும் தொட்டுனாக்கா ஒன்னியும் சூறுகாயா இருப்பேன்.
ஆ அங்க பாரியா,
அடா
ஐயோ எனக்கு வெள்ளச்சாமிங்கிற உப்பா பிடிக்காது அப்படி உருட்டு ஓடுனேன்.
பிடிக்காது. சரி,
உன்னைய கோயில் பூசாரி எடுத்து சூலாயுதத்துல சொருகிடுவார்.
சூலாயத்துல சொருனாலும் பரவாயில்ல, நீ தொட வந்த போதும்.
ஓ சாரி இறங்குச்சு, ஓ கூடு குப்பைக்கு போயிடும்.
குப்பையை போனாலும் பரவாயில்லையா, நீ தொட வந்த போதும்.
குப்பைக்கு குப்பைக்கு போக கூடாதே, குடும்பம் நடத்தவா அப்படிங்கிறேன். வேணாம் நானாங்கிறேன்.
அப்படிதான் சொல்ல போயா.
சரி, தலைவலதான் கட்டி விட்டு சேர போட்டு பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்பேன்.
என்னையா? என்னது என்னது என்ன நீ வச்சிட்டு இருக்க?
என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கா நீ? ஆமா கூப்பிடுறேன் வா அப்படிங்கிறேன்.
ஆள வர முடியாது போயா. நீ வச்ச ஆள நானு, அதுக்கு வேற ஆளை பாரு.
நான் நான் வச்சுட்டேன்னா நீ தான் எனக்கு ஆளு.
நீ வச்சா நான் வரணும்னு அவசியம் கிடையாது. போயா போயா.
ஒரு பொட்டச்சி ஆம்பளை வந்து கட்டி பிடிக்கிறே, என்ன பண்ணணும்?
எதுக்கு? என்ன பண்ணணும்?
இழுத்து அரையணும்.
ஆமா,
மாமானா மச்சானா மானாங்கட்டவனே அப்படி இழுத்து அரைஞ்சிருந்தீன்னா நீ பொண்ணு. நான் கட்டி பிடிச்சிக்கிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு நிக்கிறேன், சொரிய கொடுத்தா மாடு மாதிரி நிக்கிறேன்.
இல்லைன்னா மண்ணா. யோ, நான் பொறுமையா சொந்தக்காரனா இருப்பனோ அப்படிங்கிறதுக்காக நான் பொறுமையா நின்றுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா?
ஓ சொந்தக்காரன்னா என்ன வேணாலும் பண்ண விட்டுருவியா? ஆண்டவன் கொடுத்த ஒவ்வொரு உறுப்பு, அந்த ஒவ்வொரு உறுப்புக்கு துரோகம் பண்ணுன அடுத்த பிறவில மோகன்தாஸ் இதா பிறந்து இருட்டுக்குள்ளதான் தொங்குவேன்.
யோ
ஆமா, உனக்கு மட்டும் வெளிச்சத்தில் தொங்குது வெட்டி பேட.
டேய் சூரிய ஒளியே படாதடா, பாத்துக்க. வா வா.
என்னையா, அதெல்லாம் வர முடியாது. போயா போயா போயா, காத்து வரட்டும். கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
நீங்க யாரு? நீ இப்படி பேசுறதுக்கு இந்த பிள்ளை இதா பிறந்து நீனும் இருட்டுக்குள்ளதான் தொங்குவ.
சரி தொங்க மாட்டேன், வாய பொத்திக்கிட்டு இருப்பேன்.
ஆ
ஹலோ,
சாந்தி, என்னைய பத்தி உனக்கு தெரியாது.
என்னையா, என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது.
எனக்கு கிளம்பும் பொழுதே வந்துரு பாசம்.
என்னது? அதெல்லாம் வர முடியாது போயா.
கண்ணுங்கிற ஓட்டை என்ன பண்ணுது?
ஆ, பார்ப்பதற்கு.
பாக்குது. அதை யூஸ் பண்றீல்ல.
ஆமா.
காதுங்கிற ஓட்டை பத்தியா, அதை யூஸ் பண்றீல்ல.
கேட்பதற்கு. ஆமா.
மூக்கு ஒண்ணு, பொந்து ரெண்டு.
ஆ ஆ, சுவாசிக்கிறதுக்கு.
ஏன் ஒண்ணுல இழுத்து ஒண்ணுல விடுறதுக்கு?
என்னது?
ஒரு நாசில இழுத்து இன்னொரு நாசில விடுறதுக்கு.
ஒரு நாசில விடுறதுக்கு. சரி.
வாயுங்கிற ஓட்டையை ஆண்டவன் படைச்சானே ஏன்?
பேசுறதுக்கு, சாப்பிட்றதுக்கு.
கடிக்க சுவைக்க.
ஆமா.
ஏன் இந்த உலகத்துல ஏன் சாயம் எழுதியிருக்க?
ஆ,
லிப்ஸ்டிக் போட்டிருக்கே ஏன்?
லிப்ஸ்டிக் எதுக்குன்னா உதட்டுக்கு தான் போட்டிருக்கேன்.
உதட்டுக்கிட்ட
அது என்ன உதடுனா பூச்சி உதடா? மருந்து போட்டிருக்க.
அப்படி இல்லப்பா, ஒரு அழகுக்கிட்ட
இல்லையே, சும் அழகுக்கு தான்.
அது நீ பார்த்து ரசிக்கவா?
ஆமா
அடுத்த ஆம்பளை பார்த்து சொல்லுவானா, இவருடைய இதழ்கள் கோவை பழம் போல இருக்குடா.
ஐயே,
செக்கட்சவேர்னு.
அதை அழிச்சிட்டு பார்த்தா அது பூச்சி உதடுன்னு தெரியும்.
ஹலோ, என்ன பூச்சி உதறு
ஆமா, ஆண்டவன் கையை படைச்சானைய
அது என்ன பூச்சி உதடுனா வாங்க உட்காருங்க அப்படின்னு சாப்பிடுங்கன்னு சொல்றதுக்காக.
பத்தியா பாவனை காட்ட. இந்த கைக்கு இடையில நீ ஒரு கல்யாணத்தை பண்ணி குழந்தைய பெத்து அந்த குழந்தைக்கு பால் கொடுக்குற அந்த ரெண்டு பால் பொட்டிய ஆண்டவன் ஆம்பளைய எங்கள்கிட்ட ஒட்ட வைக்காம லேடிஸ் உங்கள்கிட்ட ஒட்ட வச்சானே ஏன்?
கறந்து வித்துருவீங்கிறதுக்காக தான்
லூசி லூசி. அதை மட்டும் ஆண்டவன் எங்கள்கிட்ட கொடுத்துருந்தான்.
கொடுத்தானே உங்களுக்கு.
வாக்களி பிராந்தி கடைக்கு போய் ஒரு கட்டிக்க வாங்கி அதுல கறந்து விட்டு அடிச்சு குடிச்சிருவோம்.
ஆ பார்த்தீங்களா? அதுக்கு
அப்ப பொறுமையின் பொக்கிஷம்
செலவு மிச்சமாக இருக்கும்.
நாங்கள் தான் நாங்கள் தான் பொறுமை பக்ஷம் நாங்கள் தான்.
நீதான். ஆண்டவன் காலை படைச்சானே ஏன்?
நடக்கிறதுக்கு, ஓடுறதுக்கு, உடையாடுறதுக்கு, உட்கார்றதுக்கு.
இது பூரா உனக்கு சொந்தம்.
ம் எதுங்க?
அதை படைச்சானே ஏன்? அதுதான்
எது?
அதுதான் அந்த ஒன்றரை செண்டு நிலம் ஒழுங்கா அதை வெள்ளச்சாமி கிட்ட ஒன்னாறு ரூபாய்க்கு ஒப்படைச்சிருக்கு.
ஆ எதையா? என்னது? என்ன ஒன்றரை சென்ட் நிலம்?
வேணும் வேணும் அப்படின்னா தரித்திரியம், வேணும் வேணும் அப்படின்னா சரித்திரம்.
ஆ என்னது?
வா போ.
ஹலோ வரும்
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன்.
நான் இது
இழந்த பழம், இழந்த பழம்,
இழந்த பழமா?
ஏய், என்ன ஆச்சரியப்பட்டுக்கிட்டே இருக்க எப்போ பார்த்தாலும்?
அந்த பிள்ளை சொல்லுது இழந்த பழம் இழந்த பழம், பழம்னு பிறந்தா இழந்தே ஆகணும்.
ஏய், பழம். ஆமாம்மா, விட்டா தான் வந்து அது பழம்,
இழந்த பழம் விற்கிறேன்.
ஆமா அம்மா,
விற்கலைன்னா
என்னங்க?
ஏன் நீ வேற வியாபாரம் பண்ண மாட்டியா?
ஏ மாம்பழம் விற்பேனே,
ஏன் நீ வே இந்த வியாபாரம் வாங்க மாட்டியா? உனக்கு பிடிக்காதா?
டேய், இது மாத்தையில ரெண்டு மாசம் தான் கிடைக்கும், அதுக்கு மேல அதுக்கு சீசன் இல்லை.
மாம்பழம் விற்பேங்கண்ணா, மாம்பழம் வச்சிருக்கேன்.
ஆனா அந்த உலகத்திலேயே எல்லா நாளும் கிடைக்கிற பழம் வாழைப்பழம் ஒண்ணுதான்.
வாழை
அது நீ வெய்யி, எல்லா நாளும் கிடைக்குதுல, நீ வித்துக்கிட்டு போ.
எங்களுக்கு பிடிச்சதை நாங்கள் விற்க முடியும்.
உன்னை யாரா எங்களை விற்க சொல்றது?
டேய், அந்த பிள்ளைகிட்ட நான் புத்தி சொல்றேன், அந்த பிள்ளைய நீ கெடுக்கிற.
ஆ ஏங்க ஏங்க விற்கிறது எங்க சௌரியமுங்க, உங்க சௌரியமா தான் நீங்க வித்துட்டு போங்க.
இந்தம்மா, நீ வாழைப்பழத்தை நீ வாங்கி, நீ உனக்கு வாழைப்பழம் பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்காது, சளி பிடிச்சி
ஏன் நெட்டு பத்தலைன்னா?
ஏய்,
சளி பிடிச்சிக்கணும், பிடிக்காது எனக்கு.
யாருமா சொன்னது சளி பிடிக்கும்னு?
எனக்கு பிடிக்காதுங்க.
ஐயா, நீ வாழைப்பழத்தை விடாத,
என்ன நான் விட மாட்டேன்.
வித்து பாரு.
ஏன்
வாழைப்பழத்தோட மகிமை உனக்கு தெரியுமா?
தெரியாது?
அது நுழையாத இடமே இல்லை.
ஆ
ஆமா,
கோயிலுக்குள்ளேயும் நுழையும், கல்யாண வீட்டுக்குள்ளேயும் நுழையும், கர்மாதி வீட்டுக்குள்ளேயும் நுழையும்.
எல்லா இடத்துக்கும் தேவைப்படும்.
அது ஒன்னுலையும் நுழையும், என்னுலையும் நுழையும். கடைசியில் அதனுடைய பாவம் என்ன தெரியுமா? பத்திய குத்திக்கிட்டு படுத்துக்கும்.
ஆமா.
ஏன் தெரியுமா பத்திய குத்திக்கிட்டு படுத்துக்குது?
ஏன்?
இதுக்கு விளக்கம் சொல்லணும்னா, நான் பத்தியா இருக்கணும், நீ பழமா இருக்கணும், ஒரு நாளைக்கு குத்தி பார்க்கணும்.
ம் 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 அடுத்த ஜென்மத்துல பாப்போம்.
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோஜா புதியக்காரி,
ரோஜா பிச்சலக்காரி, என்ன உங்க மாதிரியே படப்பு வெறி
என்ன ஏமாத்திய பாரு. அடி நான் கட்டுமா போகட்டுமா?
நிக்கட்டுமா போகட்டுமா?
ஸ்னேக் பாபு.
என் முறைச்சு நிக்கிற குட்டி குட்டி
முறைச்சு நிக்கிற குட்டி குட்டி, சின்ன குட்டி சின்ன குட்டி, லொல்லு குட்டி லொல்லு குட்டி, உனக்கு ஏதாவது?
சின்ன குட்டி சின்ன குட்டி லொல்லு குட்டி லொல்லு குட்டி என் குஞ்சு குட்டி. நீ எதுக்குடா இருக்காது?
சரி சரி, குஞ்சு குட்டி.
அது மாத்திரம் ஒத்துக்கிடுமா?
அது மாத்திரம் ஒத்தக்கிறோமா? மாத்திரம் சொன்னா மட்டும் ஒத்தக்கிறோமா?
வாடி மொட்டை குட்டி வெளியே.
வாடி மொட்டை குட்டி வெளியா.
இங்க பாருங்க, தப்பா சொல்றாருங்க அவரு. நீங்கள் சொல்றீங்க மொட்டை குட்டி வான்னு சொல்றாரு.
ஏய், ஏன்டா தப்பா பாடுற? அது புள்ள பொம்பளை புள்ள சொல்லுதுல, தப்பா பாடுறியா?
நான் எங்கடா தப்பா? டேய் வாடி பொட்ட புள்ள வெளியே.
அது நான் நீனும் பாடுறவன் நானும் பாடுறேன். வேப்பையில
இல்ல வேற மாதிரி பாடுறீங்க.
இவங்க எல்லாம் உங்களுக்கு அடியாளா? அடிபாடி பொட்ட புள்ள வெளியே.
அடிவாடி பொட்ட புள்ள வெளிய.
நீ தாண்டா மொட்டை குட்டின.
ஏய், நான் எப்ப சொன்னேன்?
வாடி பொட்ட புள்ள வெளியே, வாடி பொட்ட கிடியே.
வாடி பொட்ட புள்ள வெளியே, வாடி பொட்ட செக்கிலிங்க.
கர்மேக கூந்தலுக்கு
கருவேக கூந்தலுக்கு
உன் கால் கொலுசு சத்தத்துக்கு.
கால் கலச சத்தத்துக்கு சத்தம் சத்தம். என்னப்பா பாடையா வணக்குதா?
மிஸ்டர் அழகேசா,
என்னங்க? எஸ் வெள்ளச்சாமி.
இந்த புள்ள வண்டியில வரும் பொழுது பார்த்தேன், ஆட்டுக்குட்டி வாலுமா இருந்துச்சு.
ஆ சரி,
இங்க இவ்வளவு நெட்டு தொங்குது.
அது சுருட்டி மடக்கி சுட்டி வச்சிருக்கோம்.
ஆமா.
ஏம்மா இது எவ்வளவு?
என்னங்க சொந்த மொழி
ஏய் ஒட்டு மசுரு.
இல்லையே? சொந்த மொழி.
கர்மேக கூந்தலுக்கு
கருவேக கூந்தலுக்கு
உன் கால் கொலுசு சத்தத்துக்கு
கால் கலச சத்தத்துக்கு
அடி வடிவான வடிவழகி வான்கோயில் கற்களுக்கு
வடிவான வடிவழகி வாங்கு கண்களுக்கு
அடிய கொட்டப்பட்டி கொடுக்க நீ வெள்ளச்சாமி கொடுக்க.
கொட்டாமட்டி கொடுக்க நீ வெள்ளச்சாமி உடுக்கு.
ஆத்தோரம் கொடிக்காயா
ஆத்தோர படிக்காயா
அரும்பரும்பா வெத்திலையா
அரம்பரம்பா வெத்தலையா
அடி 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 அப்புறம் தான் நுனி அடி போட்டா செவக்குதில்லை
அடி போட்டா செவக்குதில்ல
பொன்மையிலே உமையக்கம்
பொன்மையில உண்மையங்கும். போட்டா செவக்குதில்ல பொன்மையில உண்மையங்கும்.
எல்லோரும் பல்லு விளக்க
எல்லோரும் பல்லு விளக்க
அத்தி குச்சி ஆலங்குச்சி
அட்டி குச்சி ஆலங்குச்சி
இந்த குட்டி பல்லு விளக்க
இந்த குட்டி பல் விளக்க
என்னையா என்ன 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 நெளிகிற?
புழு கொடையும் பொறுக்கு.
என்னையா என்ன கூச்ச?
ஒரு கூச்சம்.
எதுக்கு?
ஏன் விட்டு தங்க குச்சி
ஏன் வெட்டு கருவேலங்குச்சி?
அதை கொண்டு போய் முளை குச்சி அடிச்சு எருமை மாட்டை கட்டு.
டேய் பல்லு குச்சிங்கிறேன், சின்ன குச்சி. நீ நினைக்கிற மாதிரி பெரிய குச்சி இல்லை.
சொக்கநாதா சொக்கநாதா
சொக்கநாதா சொக்கநாதா தொழி கூட பத்தலையே சோக்கு சோக்குதான்.
அடி ஆத்துக்கு அந்த புறம்
அடி ஆட்டுக்கு அந்த புறம்
ஐயனாரு பொட்டலடி
ஐயனாரு பொட்டாடி பொட்டலில வீடு கட்டி இந்த பொட்டச்சிய காவலச்சி
பொட்டச்சி கத்த கப்ப புட்ட
பொட்டச்சி கட்ட கத புட்ட விக்க பொட்டலைக
மன்மதராசா
என்ன இழுவ மேட்ருக்கு வாயா.
மன்மதராச
என்ன இழுவ?
கனிமன சேக்கில் லாதே
கன்னி மனசக்கில்லானே
இப்படி கிடையாது, இந்த பாட்டு இப்படி கிடையாது, வேற மாதிரி பாடணும்.
மன்மதராஜா மன்மதராஜா கன்னி மனசக்கில்லானே
ஓடா இந்த பாட்டா அப்படியா?
லேசா. அப்படி கிடையாது, இப்படிதான் பாட்டு.
இப்படிதான் பாட்டா? சரி தம்பி, நான் வேற பாட்டு பாடுறேன்.
வேற பாட்டு பாடுங்க.
அடி உச்சி வகுத்தெடுத்து
ஐயா
ஆடி உச்சி மகந்தெடுத்து
பிச்சி பூவு வச்ச கிளி.
ஐயா ஐயா, இப்படி இல்ல, இந்த பாட்டு இப்படி கிடையாது.
பிச்சு பூ வத்தகிளி உச்சி மகந்தெடுத்து பிச்சு பூ வத்தகிளி பச்சை மலை பக்கத்துல நோயின்னு சொன்னாங்க.
டேய் டேய் டேய்,
இதுன்னு சொன்னாரு.
நான் பாட்டு கத்துக்க போனவன் காளிமுத்துக்கிட்ட போய் யாரா கத்துக்கிறது?
காளி முத்துக்கிட்ட இப்படி கத்துக்க மாட்டா, அப்படியே வேற மாதிரி இல்லை.
நல்ல வேளை ஊர்ல உதவாங்க விடாம. அடி உச்சி வகுத்தெடுத்து பிச்சி பூவு வச்ச கிளி.
உச்சி மகந்தெடுத்து குட்டி பிச்சு பூ வத்தகிளி.
என்னாச்சுங்க? ஐயோ பேய்! ஐயோ பேய்!
யாரு பேய் வெயின்ட்டு இப்பதான் எல்லாரும் போயிட்டு வரோம்.
யாருங்க நீங்க?
அப்புறம் மறுவிருப்பி எங்கே போய்ப்பேன்?
மச்சான் மச்சான் இப்பதான் மச்சான் நீ ரொம்ப அழகா இருக்க.
யாருங்க நீங்க?
ஆமாடா, செல்லுல போட்டா எடுத்து கக்கூசில மாட்டுறா.
ஐயா யாரும் வரமாட்டாங்க.
இந்தம்மா ஒழுங்கா அந்த கொட்டாச்சிய கலட்டி வச்சுட்டு வா.
என்னங்க? எந்த கொட்டாச்சி?
இந்தம்மா சாந்தி, நான் அழகா இருக்கேன்னா
என்னங்க என்னங்க அழுக்கா இருக்கீங்க?
நீ என்ன பண்ற?
ஏன்
வீட்டுக்கு போனா அடையாளம் தெரியாம போயிடு.
அப்படிங்களா?
நீ என்ன பண்ற?
என்ன பண்ண?
ஒரு குதி,
ஏ அப்படி பண்ணணுமா?
ஒரு குதி.
ஐ வந்துருச்சு.
மச்சான் என்ன ஆச்சரியம் பாருங்க.
ஓய் என்னடா
ஏன் மச்சான் உங்க வாய்க்கு இந்த புள்ள இதுதான் ரிமோட்டா?
டேய், என்னடா அப்படி கேவலப்படுத்துற? I love you.
I too love வந்துருச்சா?
காதல். எஸ்
எங்கே?
எஸ் பாயிண்ட் காதல், நோ பாயிண்ட் காதல், கரெக்ட் பாயிண்ட் காதல், கம்பல் பாயிண்ட் காதல், எல்லாம் சேர்த்து ஒரே காதல்.
எப்படி? என்ன சொல் என்ன சொல்றீங்க? ஒரே காதல் வந்துருச்சா? சொல்லுங்க.
அப்பேற்பட்ட காதல். காதல்லாம் பயப்படக்கூடாது.
ஏன்
காதல் கண்ணை குத்தி பிடும்னு நினைப்பாங்க, காதல் மூக்க குத்தி பிடும்னு நினைப்பாங்க.
அப்படிங்களா? ஆ
ஆனா காதல்ங்கிற ஒரு குத்து இருக்கே, அது சுகமான குத்து.
ஆ அப்படியா?
அப்பேற்பட்ட குத்து.
சரி.
அந்த குத்து மட்டும் குத்தியாச்சுன்னு வச்சுக்க, அது மாதிரி குத்து நீ உலகத்துல கிடைக்காதா அப்படின்னு ஒரு மாபெரும் குத்து.
ஆ ஆ சரி, சொல்லுங்கள் பார்ப்போம்.
எப்பேற்பட்ட காதல் தெரியுமா?
கட்டை பறக்குது, கொட்டை தெரிக்குது. பப்புன் வெள்ளைச்சாமி அவர்களுக்கு பத்து ரூபாய் அன்பளிப்பாக வழங்கி பெருமை விட்டுள்ளார்கள். இத்தனை
கட்டி பறக்குது, கோட்டை தெரிக்குது. நல்ல நல்ல ஒரு அன்பளிப்பு. ஹலோ, பனமரத்து மேல ஏறி நுங்கு ஜீவ போறேன்.
பரபரத்து மேலே ஏறி நோக்கு சீவ போறேன். பாலு அடுக்கிலே அது பாலா போகுதே, பாலு நிறைஞ்சு கீழே அது பாலா போகுதே.
பனமர பனமரத்து மேல ஏறி பதனி இறங்க போறேன். ஒரு மரத்து பதனிய குடிச்சா உடம்பெல்லாம் தங்கமடி.
ஒரு மரத்தை பதனி கொடுத்தா, ஒரு மரத்து பதனி கொடுத்தா உடம்பெல்லாம் தங்கமடி.
உன்ன போல பேரழகி
உலகத்தில இல்லை அடி போடி வாடி
ஏன் ஜோடி எனக்கு முத்த பொண்ணு தாடி.
போடி வாடி என் ஜோடி எனக்கு முத்தம் ஒண்ணு தாடி.
ஓடி வாடி என் ஜோடி எனக்கு முத்த பொண்ணு தாடி.
பலமரத்து மேலே ஏறி பதனி இறங்க போறேன்.
ஆத்தோரா குளிக்க போனா அகில மீன பிடிச்சு தாரு.
ஆத்தார குளிக்க போன ஆத்தார குளிக்க போன ஐரமீன புடிச்சு தாரேன். இந்த
அகில மீன குழம்பு வச்சு
முத்தமடி
ஓடி வாடி
எனக்கு முத்தம் ஒண்ணு தாடி
ஓடி வாடி.
தாடி முத்தம் ஒண்ணு தாடி.
காதல் சோலையிலே ராதே ராதே
நான் கொலையிலே ராதே ராதே
நான் கண்டெடுத்த பொம்மையிலே ராதே ராதே ராதே.
கொலையிலே ராதே ராதே
வண்ணமுக பெண்ணில் ராதே ராதே. வண்ணமுக பெண்ணில் ராதே ராதே. வந்து வந்தது படிங்க ராதே ராதே ராதே. வந்து வந்தது படிங்க
ராதே ராதே காதலனும் கொலையிலே ராதே ராதே
நான் கண்டெடுத்த பொம்மையிலே ஒன்ன நானு தொட்டதுக்கு வந்த அண்ணன் தாத்த சொன்னதுக்கு
எனக்கு முப்ப ஒண்ணு தாடி
போடி வாடி
ஜோடி முப்ப ஒண்ணு தாடி
அன்னை நபி அருமை மகள் பாத்திமாவை போல் உலகில் வாழ்ந்திடு. அதை வழியில் வந்த முஸ்லிம்கள் அன்பு வாழ்ந்திடு, அன்பு வாழ்ந்திடு.
அன்பு நிலை வாழ்ந்திடு, அன்பு நெறி வாழ்ந்திடு.
காதல்
ஏங்க உங்களை பார்த்தோன்னே எனக்கு வந்துருச்சு.
வரணும், வந்தாத்தான்.
சொல்லவா? ஹலோ சொல்லவா? ஹலோ. கொண்ட சேவல் கூவும் நேரம் மேலதாளம் கேட்கும், கழுத்தில ஏறணும் தாலி,
அடுத்தது அணைக்கிற தோழி
அதை நினைக்க எல்லாத்தில தேனூறுதே.
கொண்ட தேவல் கூடும் நேரம் கெட்டி மேல தான் கேட்கும்.
அன்னாடம் விளக்கு வச்சா அதை நினைச்சி நினைச்சேனே, கண்ணாலம் எடையிட்டே அதுக்கு நல்லா இருக்கேனே. நாள் கிழமை உன்னை பார்க்கணுமா, ஆக்கி
தீக்கணுமா
உன்னை பார்க்கணுமா,
ஆக்கி வச்சு என்ன தீக்கணுமா?
பால் இருக்கும் பாத்திரத்தை புனையும் நான் அவசரம்
அடுத்து கொஞ்சம் அவசரம், நீ எடுத்து கொஞ்சம் பொருத்தணும்.
இந்த சேவல் கூவும் நேரம் மேலதானம் கேட்கும். கட்டி கட்டித்தான் கசங்கிடத்தான் புது மலர்தான் உதிராதா, ஒட்டித்தான் உரசிடத்தான் ஒரு விதமா இருக்காதா. ஓரங்கட்டி என்ன உசுப்பெரிய ஒதுங்கி நின்னா சும்மா பொசக்குறியே.
சும்மா ஒதுக்கிறீங்க, ஒதுக்கி நின்னு சும்மா பதப்புறீங்க.
வேலை இல்ல மாமனுக்கு வேலை வச்சு விடுறா, அதுக்கு தான் இந்த அவசரம். நீ எதையுமே கொஞ்சம் பொறுக்கணும். ஏ இதுக்கு தான்
இந்த அப்ப
கொஞ்சம் எதுக்குமே கொஞ்சம் பொறுக்கணும், கொஞ்சம் தேவை தூங்க நேரம்.
மேல தானே.
சாந்தி, சாந்தி, கண்ணை மூடிக்கொண்ட பிறகுதான் என்னை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுக்க ரெடியாக நின்று கொண்டிருக்கின்றாயா சாந்தி?